குழந்தைங்கள்லாம் அங்கே விளையாடிட்டு இருக்கும்போது ஹாசினியை வந்துட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்து கூட்டி சென்று அந்த இடத்துல பாலியல் வன்கொடுமை செய்திருக்காரு. செய்யும் போது அந்த குழந்தை சத்தம் போட்டதுனால வாயில வந்து கையை வச்சு அடைச்சிருக்காரு. அந்த குழந்தை வந்து மூச்சு திணறி இறந்துட்டான். அந்த குழந்தைய தான் வந்து எடுத்துட்டு போய் தான் இந்த தாம்பரம் மதுரவாயல் தேசிய நெடுஞ்சாலை இருக்கு இல்லையா, அதற்குள்ள கொண்டு போய் வச்சு எரிச்சிருக்காரு. அந்த குழந்தை எரிச்சது எரிச்சதன் விளைவாக தான் போலீசார் விசாரிக்கும் போது தஷ்வந்தி அதை ஒப்புக்கொண்டுள்ளார் அந்த இடத்துல. ஸோ குற்றம் சாட்டப்பட்டவராக இருந்த Dhashwanth வந்துட்டு செப்டம்பர் மாதம் வெளில வர வெளில வெளில வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க அம்மாவை வந்து சுத்தியால அடிச்சு கொலை பண்றாரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் அரெஸ்ட் பண்ண அப்புறம் அவரோட பிலாங்கிங்ஸ்லாம் எடுக்க போது தஷ்வந்தோட லேப்டாப்ல ஃபுல்லாக அடல்ட் கண்டென்ட் மூவிஸாக இருந்ததுன்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த மாதிரி பெண்களுக்கு அகேன்ஸ்டாக நடக்கிற குற்றங்கள் மூணு விஷயங்கள் பெருசாக பார்க்கப்படுது. ஒன்று, இந்த மாதிரி ரெகுலர் பான் மூவிஸ் வீடியோ பார்க்குறவங்களா இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆல்கஹால். மூணாவது அவங்க அம்மா சரளா கொலை கொலை வழக்கில் பார்த்தோம் அப்படின்னா அவர் அதற்காகவும் கைது செய்யப்படுறாரு. சாட்சியங்கள் எல்லாம் விசாரிக்கப்படுது. விசாரிக்கப்படும் போது தான் தன்னுடைய தந்தையே சரளாவின் கணவர் சேகர் அவரே பிறல் சாட்சியாக மாறியதால் இவரை நாங்கள் விடுதலை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஜட்மெண்ட் இங்க வருது. Dhashwanth வந்துட்டு என் மனைவியை கொலை செய்ததை நான் பார்க்கல. இன்னொன்னு கொலை அவர் செய்யலை. ரெண்டாவது. மூணாவது வந்து காவல்துறையினர் அப்பொழுது ஸ்டேட்மெண்ட் வாங்கினப்போ எங்கிட்ட இருந்து ரெண்டு கம்ப்ளைண்ட் காவல்துறையினராக தான் வாங்கினாங்க. இதெல்லாம் கவுண்ட்ல எடுத்துக்கிட்டு தான் முதற் முக்கியமான சாட்சியான தஷ்வந்தின் தந்தை சேகர், அதாவது சரளாவின் கணவர் சேகர் இங்கு பிறல் சாட்சியாக மாறு மாறினதுனால போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் இவரை நாங்கள் விடுவிக்கிறோம்னு.
இந்த இடத்துல Police தோத்துருச்சுன்னு பார்க்கணுமா? Police மீண்டும் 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 Dhashwanth கேஸில் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும்.
இந்த இடத்துல இப்போ ஒரு அதிருப்தியான வந்துருச்சுல ஜட்மெண்ட். இப்போ யாராவது அடுத்தது அப்பீல், இப்போ யார் இங்கே அப்பீல் போக போறான்? தஷ்வந்தும் வெளில வந்தாச்சு. ஆப்போசிட் தரப்புனா வெளியாட்களாக இருந்தால் அவங்க தரப்பு இருப்பாங்க. இங்கே அவரோட தந்தை ஒன்று அப்பீல் போகணும். இல்லை யார் இங்கே அப்பீல் போக போறாங்கன்னும் போது, ஏன்னா ஒரு Case எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்று இவர் தான் குற்றவாளின்னு வரும், இல்லை இவர் குற்றவாளி இல்லைன்னு வரும். மூணாவது குரூஷியலான பாயிண்ட் தான் இவர் தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு வரும்.
இப்போ தஷ்வந்தோடைய தாயார் சரளாவை Dhashwanth கொலை பண்ணலைன்னா சேகர் கொலை பண்ணாரா?
Taste Daily. Taste the Daily.
Namma Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Advocate Priyadharshini அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்த Dhashwanth மீதான கொலை வழக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தன்னுடைய தாயை படுகொலை செய்த வழக்கில் நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கு. என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், இப்போது இந்த வழக்கை பார்க்கும்போது மக்கள் எல்லாம் நேற்றுலேருந்து ஒரு அதிருப்தியில் இருக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இங்கே நடந்துட்டுருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னது விடுதலையா விடுதலையா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் என்ன இங்கே புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆல்ரெடி அவர் ஜெயிலில் தான் இருந்தார். இரண்டு கொலை வழக்குக்கு இரண்டு கொலை வழக்குக்காக ஓகே, அதில் இருக்கும் போது ஒரு கொலை வழக்குலேருந்து அவர் விடுதலை அப்படிங்கிறதுனால which doesn't mean that அவர் வெளியே சுதந்திரமாக சுத்த போகிறாருலாம் கிடையவே கிடையாது. ஓகே, தாயை கொன்ற கொலை வழக்கில் விடுதலைனாலுமே ஹாசினியை வந்து அந்த குழந்தைய வந்து கொலை செய்த பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த வழக்கில் அவர் ஜெயிலில் இருக்கிறது இருக்க தான் போறார் அந்த இடத்துல. அதுதான் அதற்கான அர்த்தமாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ
தன்னுடைய தாயாரை படுகொலை செய்த வழக்கில் நீதிமன்றம் அவருக்கு விடுதலை கொடுத்தாலும் கூட அந்த ஆறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை செய்த வழக்கில் அவருக்கான தண்டனை தொடரும் தானே?
கண்டிப்பாக தொடரும். ஏன்னா எங்கள் தாயார் வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி தாயார் வழக்குக்கு முன்னாடி நம்ம ஹாசினி என்ன மாதிரி நடந்ததுன்னு பார்த்தா தான் அதோட கனெக்டிவிட்டி நமக்கு வந்து இங்கே புரிய வரும். ஆக்சுவலி என்ன தான் இந்த கேஸில் ரியலாக நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, பிப்ரவரி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழு ஹாசினியோட தந்தை பாபு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய குழந்தையை காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாங்காடு Police ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறாருங்க. அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதன் விளைவாக என்ன ஆகுதுன்னா, போலீஸார் விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. விசாரணையை ஆரம்பிக்கும் போது தான் வந்துட்டு தெரிய வருது, இவருடைய பக்கத்து வீட் வீடான, அதாவது ஹாசினியோட பக்கத்து வீட்டில் இருக்க Dhashwanth தான் வந்துட்டு இந்த கொலையை செய்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, அது எப்படி தெரிய வந்தது? என்ன கொலை, பாலியல் வன்கொடுமைன்னு சொல்கிறாங்க, கொலை செய்தார் அப்படின்னும் போது என்னதான் இதில் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமை குழந்தைங்கள்லாம் அங்கே விளையாடிட்டு இருக்கும்போது ஹாசினியை வந்துட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்து கூட்டி சென்று அந்த இடத்துல பாலியல் வன்கொடுமை வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்காரு. செய்யும் போது அந்த குழந்தை சத்தம் போட்டதுனால வாயில வந்து கையை வச்சு அடைச்சிருக்காரு. அடைக்கும் போது அந்த குழந்தை வந்து மூச்சு திணறி இறந்துட்டான். அந்த குழந்தைய தான் வந்து எடுத்துகிட்டு போய் தான் இந்த தாம்பரம் மதுரவாயல் தேசிய நெடுஞ்சாலை இருக்கு இல்லையா, அந்த தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள அந்த நமக்கே தெரியும் போகும்போது பார்த்தோன்னா அந்த காட்டுப்பகுதி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல அதற்குள்ளே கொண்டு போய் வச்சு எரிச்சிருக்காரு அந்த குழந்தை. எரிச்சது எரிச்சதன் விளைவாக தான் போலீஸார் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு என்கொயரிஸ் எல்லாமே போகும்போது அந்த இடத்துல போலீஸார் விசாரிக்கும் போது தஷ்வந்தி அதை ஒப்புக்கொண்டுள்ளார். அந்த இடத்துல இந்த மாதிரி ஆமாம் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடந்தது, நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போகிறாரு. அரெஸ்ட் செய்யப்படுறாரு. அரெஸ்ட் செய்ய செய்யப்பட்ட பின் செப்டம்பர் மாதம் அவர் வந்து என்ன ஆகுதுன்னா பெயிலில் வெளில வராரு. இங்கே எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்கும், போக்சோ ஒரு கூண்டாஸில் கைது செய்யப்பட்டால் பெயில் கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டம். அதாவது மினிமம் ஒன் இயராவது ஆகும் ஒன்று. ரெண்டாவது, சில பேர் உள்ளே இருந்தே ட்ரையல் கேசஸ் நடத்தக்கூடியதை நம்மளால பார்க்க முடியும். சில இடத்துல ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் கருதி பெயில் கிடைக்கக்கூடிய சான்சஸும் இருக்குது. இங்கே ஒன்று என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு அதிருப்தி என்ன வைக்கப்படுது அப்படின்னா, மனித உரி மனித உரிமை ஆணையம் தரப்பில் ஒரு அதிருப்தி வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, காவல்துறை அதிகாரிகள் தொண்ணூறு நாட்களுக்குள் சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்யாததால், ஏன்னா சார்ஜ் ஷீட் நைன்டி டேஸ்க்குள்ளே ஃபைல் பண்ணப்படணும் இல்லையா, ஃபைல் பண்ணாததால் தான் அந்த லூப்போலை யூஸ் பண்ணி ஒரு பெயிலில் வெளில வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ சி பெயிலில் வெளியே வந்துட்டு அவங்க வந்து நிரபராதியோ அப்படின்றது கிடையாது. இங்கே யாருமே நிரபராதி குற்றவாளி அப்படிங்கிறது டில் ஜட்மெண்ட் வரும்போது தான் முடிவு செய்ய போகிறோம். அது வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ குற்றம் சாட்டப்பட்டவராக இருந்த த Dhashwanth வந்துட்டு செப்டம்பர் மாதம் வெளில வராரு பெயிலில். வெளில வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டிசம்பர் வாக்கில் என்ன ஆகுது, அவங்க அம்மாவை வந்து சுத்தியால் அடித்து கொலை பண்ணுறாரு அந்த இடத்துல. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, தன்னுடைய தாயிடம் வந்து தன்னுடைய செலவுக்கு பணம் கேட்டதாகவும் அவங்க கொடுக்கலன்னு சொல்லும் போது இந்த இடத்துல என்ன ஆனதாக சொல்லப்படுது அப்படின்னா அவங்கள அடித்து கொன்னுட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த இடத்துல கொன்னுட்டது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு சவரன் நகை மற்றும் பணத்தை அங்கேருந்து எடுத்துக்கிட்டு மும்பை தப்பி சென்றதாகவும் இங்கே சொல்லப்படுது. ஸோ இங்கே இருக்க தமிழக காவல்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மும்பைக்கு போடுறாங்க, போய் வந்து அவரை தேடுறாங்க. அங்கேருந்து அவர் திரும்ப தப்பிக்கிறாரு. திரும்ப வந்துட்டு மும்பையில் இருக்க தாராவியில் வச்சு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வராங்க. கொண்டு வந்து அதனுடைய கேசஸ் ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. மீன்வைல் இந்த ஆசனி கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அந்த ஆசனி கொலை வழக்கு ஒரு பக்கம் வந்துட்டு என்கொயரிஸ் நடந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் கோர்ட்டில் வந்துட்டு ஹியரிங்ஸ் போயிட்டுருக்கு, ட்ரையல் போயிட்டுருக்கு. அந்த கேஸில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நமக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வருது. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி என்ன ஜட்ஜ்மெண்ட் வருது அப்படின்னா டெத் பெனால்ட்டி அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. அது அன்றைக்கி சொல்கிறாங்க பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் தண்டனை உறுதி செய்யப்படுது. மகிழா நீதிமன்றத்தால், செங்கல்பட்டு நீதிமன்றத்தால் death penalty plus forty six years, டோட்டலாக ஃபார்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட்டுன்னு உறுதி செய்யப்படுது. ஒன்று, அப்போ அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே Dhashwanth மீது பார்த்தீங்கன்னா கூண்டாஸும் போடப்படுது. அந்த இடத்துல கூண்டாஸ் போட போடும்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கூண்டாஸ்லேருந்து தன்னை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே ஹைகோர்ட்டை நாடுறாரு. ஹைகோர்ட்டை நாடி ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கூண்டாஸ்லேருந்து அவரை விடுவிச்சிடுறாங்க. ஏன்னா கூண்டாஸ் is something, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஹேபிச்சுவலாக செய்யும் போது நம்ம கூண்டாஸ் போடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஞானசேகரன் விஷயம் நம்ம பார்த்தோம், ஆனானசெட்டி இஷ்யூ, அதில் கூண்டாஸ் போடப்படுது. ஏன்னா செக்ஷுவல் ரீதியான விஷயங்களை அவர் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்காரு, கொள்ளை ரீதியான சம்பவங்களை திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கிறதுனால. ஸோ இங்கே ஹைகோர்ட் அவங்க நாடுறப்போ கூண்டாஸ் வழக்கு மட்டும் ரத்து செய்யப்படுது. ஓகே, பட் மற்றபடி இவருக்கான ஜட்ஜ்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உறுதி செய்யப்படுது. அதனை தொடர்ந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போகிறார். ஓகே, ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போகும்போது இவர் வந்து என்ன பண்ணுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போகிறாரு. ஹைகோர்ட்டும் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஹைகோர்ட் இங்கே கொடுத்துட்றாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா இல்லைங்க கொடுத்தது சரிதான் அப்படின்னு சொல்லி தி மகிழா நீதிமன்றம் வந்து சரியாக முறையாக விசாரிச்சு தான் இதில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க உறுதி பண்ணுறாங்க. உறுதி பண்ணதன் விளைவாக இவர் என்ன பண்ணுறாருன்னா ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்ணுறாரு. அப்ரோச் பண்ணும்போது தான் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தண்டனைகள் எதுவும் குறைக்கப்படலை. ஓகே, இந்த கொடுத்தாங்களே டெத் பெனால்ட்டி அதை மட்டும் அப்பீல் பண்ணுறாங்க, அதாவது இடைக்கால தடை கொடுக்குறாங்க, இன்ட்ரீம் ஸ்டே. ஸோ which இப்போ மக்களுக்கு எல்லாமே என்னடா அப்போ மாறிடுமா அப்படிங்கிறதுலாம் இல்லை, இந்த கேஸை நாங்கள் விசாரிக்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவர் என்ன சொல்லி கேஸை அந்த இடத்துல வந்து ஃபைல் பண்ணுறாருன்னா சரியாக விசாரிக்கப்படலை அப்படின்னு சொல்லி ஒரு கிரவுண்டு கொடுத்து அக்செப்ட் பண்ண வைக்கிறாரு, ஒன்லி ஃபார் விசாரணை. ஓகே, அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா விசாரிக்க விசாரணைக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம், பட் இந்த டெத் பெனால்ட்டி மட்டும் இப்போ நிறைவேற்றுவதற்கான இடைக்கால தடை விதிக்கிறோம், interim stay until further enquiry, until further hearings எல்லாம் போகிற வரைக்கும் ஜெயிலில் அவர் இருக்கிறது இருக்க போகிறது தான். நாற்பத்தி ஆறு வருடங்கள்ன்றது ஆமாம் இருக்க போகுது தான், பட் டெத் பெனால்ட்டியை மட்டும் இப்போதைக்கு எக்ஸிக்யூட் பண்ணாதீங்க Until the next order. அதான் இன்ட்ரீம் ஸ்டேனா நெக்ஸ்ட் அன்டில் நெக்ஸ்ட் ஆர்டர், அதுதான் இன்ட்ரீம் ஸ்டே. ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு இந்த இடத்துல போகும்போது பார்த்தீங்கன்னா when it comes to ஹாசினியோட case history. Okay, அப்படியே அவங்க அம்மா சரளா கொலை கொலை வழக்கில் பார்த்தோம் அப்படின்னா அவர் அதற்காகவும் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு விசாரணைகள் போகுது. ஆல்ரெடி ஜெயிலில் தான் இருக்கார். ஜெயிலில் இருக்கவர் திரும்ப கைது செய்யப்படுறாரு. இது எப்படின்னா ஆல்ரெடி இப்போ அண்ணன் விஷயத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் விஷயத்தில் அவர் ஆல்ரெடி ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கார். திரும்ப இந்த கொள்ளை சம்பவத்துக்காக பள்ளிக்கரணை போலீசார் அவரை மீண்டும் கைது செய்தனர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படின்னா என்னன்னா ஆல்ரெடி ஜெயிலில் இருக்க பர்சனை திரும்ப அங்கேருந்து கைது செய்து பர்டிகுலர் கேஸ் என்கொயரிக்காக இவங்க கஸ்டடியில் கஸ்டடியில் எடுப்பாங்க. அதாவது இப்போ புழலில் இருக்காங்கன்னா புழல்லேருந்து பர்டிகுலர் ஸ்டேஷனுக்கு எடுப்பாங்க. எக்மோர் இன்னொரு கேஸுக்காக எடுத்து அந்த விசாரணை முடிஞ்சோடனே திரும்ப அவங்க புழலில் அடைக்கப்படுவாங்க.
இன்னொரு கேஸுக்காக. ம்
இந்த மாதிரி தான் இந்த கேஸ்லேயும் நடந்தது. ஸோ இதனுடைய ஃபைனல் ஹியரிங் வந்தது. எங்கே வந்தது அப்படின்னா செங்கல்பட்டு முதன்மை அமர்வு நீதிமன்றம். அந்த இடத்துல ஹியரிங்க்கு வரும்போது இங்கே சாட்சியங்கள் எல்லாம் விசாரிக்கப்படுது. விசாரிக்கப்படும் போது தான் தன்னுடைய தந்தையே சரளாவின் கணவர் சேகர் அவரே பிறல் சாட்சியாக மாறியதால் இவரை நாங்கள் விடுதலை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஜட்மெண்ட் இங்கே வருது.
இந்த இடத்துல என்ன ஒரு கேள்வினா, ஏன் தஷ்வந்தோடைய ஃபாதர் ஏன் பிறல் சாட்சியாக மாறணும்? ஏன்னா அவருடைய மனைவி, அதாவது தஷ்வந்தோட Daswanth தன்னுடைய அம்மாவையே படுகொலை செஞ்சிருக்காரு.
ஆமாம்,
அதுக்கு ஒரே விட்னஸ் அவங்க அப்பா தான்.
விட்னஸ் நிறைய இருக்காங்க. பட் மெயின் முதல் முதல் முதன்மையான விட்னஸ் அவர் தான்.
ஆ ஆ எஸ் எஸ் அப்படி முதன்மையான சாட்சியாக இருக்கக்கூடிய தஷ்வந்தோட தந்தை ஏன் பிறல் சாட்சியாக மாறணும்? என்ன காரணம்?
ம் சி அங்கே காரணங்கள் எதுவும் நமக்கு வந்து எக்ஸ்பிளிசிட்டாக தெரியல. இங்கே மூணு விஷயங்கள் சொல்லப்படுது. இங்கே எல்லாருமே கேட்கலாம், அது என்ன பிறல் சாட்சி அப்படிங்கிறத நான் முன்னாடி முதல்ல சொல்லிடுறேன். ஆக்சுவலி இப்போது ஒரு ஒரு ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்க தப்பு செய்கிறாங்கன்னு சொல்லி எஃப்ஐஆர் போடப்படுது, அவங்கள ஜெயிலில் அடைக்கப்படுறாங்க. அதன் விளைவாக என்ன ஆகும் அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் எடுக்கப்படும் எல்லார்கிட்ட இருந்து. சரி, ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் போகுதுன்னா கம்ப்ளைண்ட், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட எடுக்கிற ஸ்டேட்மெண்ட், அந்த அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது Police ஸ்டேஷனில் எடுக்கிறது, அப்புறம் மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி எடுக்கப்படுற ஸ்டேட்மெண்ட். ஓகே, இது அரெஸ்ட் பண்ணப்படுறவங்க கிட்டையும் கம்ப்ளைனன்ட் கிட்டையும் எடுக்கப்படுற ஒரு விஷயம். ஓகே, மற்ற விட்னஸ்லாம் எடுக்கிற ஸ்டேட்மெண்ட் திரும்ப கோர்ட்டில் வராங்கல்ல, அப்போ வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, அதுக்கு கிராஸ் எக்ஸாமினேஷன் அதெல்லாம் அங்கே நடத்தப்படும். ஓகே, இந்த இதிலே பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்க இருக்காங்க, அவங்க ஃபஸ்ட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பார் இல்லையா, அவங்க அம்மா கொலை வழக்காகும் போது அவர் சாட்சியாக ஒன் ஆஃப் the விட்னஸாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பார் இல்லையா, அதற்கும் நீதிமன்றத்துக்கும் வந்து ஒரு ஃபைனலாக ஒரு விட்னஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, இதில் மாறுபாடு ஏற்படும் போது தான் அதை நம்ம பிறல் சாட்சின்னு அந்த இடத்துல சொல்கிறோம். ஓகே, இப்போ இவர் இங்கே என்ன மூணு இங்கே விஷயங்கள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா அவங்க அப்பா தரப்புலேருந்து ஒன்று, Daswanth வந்துட்டு என் மனைவியை கொலை செய்ததை நான் பார்க்கல. இன்னொன்று, கொலை அவர் செய்யலை. ரெண்டாவது. மூணாவது வந்து காவல்துறையினர் அப்பொழுது ஸ்டேட்மெண்ட் வாங்கினப்போ எங்கிட்ட இருந்து ரெண்டு கம்ப்ளைண்ட் காவல்துறையினராக தான் வாங்கினாங்க, which means தானாக முன் வந்து கொடுக்கவில்லை, கன்சர்ன்ட்டுன்ற மேட்டரை அவர் கொண்டு வராரு. இதெல்லாம் கவுண்டில் எடுத்துக்கிட்டு தான் நீதிமன்றம், முதன்மை அமர்வு நீதிமன்றம் செங்கல்பட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னதான் இரண்டாவது சாட்சி இங்கே ஸ்ட்ராங்காக இருந்தாலும் முதற் முக்கியமான சாட்சியான தஷ்வந்தின் தந்தை சேகர், அதாவது சரளாவின் கணவர் சேகர் இங்கு பிறல் சாட்சியாக மாறு மாறினதுனால போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் இவரை நாங்கள் விடுவிக்கிறோம்னு. ஏன்னா ஒரு Case எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்று இவர் தான் குற்றவாளின்னு வரும், இல்லை இவர் குற்றவாளி இல்லைன்னு வரும். மூணாவது குரூஷியலான பாயிண்ட் தான் இவர் தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு வரும். சி அஸ் அ மனசாட்சி நம்ம சொல்லுவோம், justice equity good conscience concept இருக்குது அந்த இடத்துல. அந்த ஈக்விட்டி குட் கன்சைன்ஸ் கான்செப்ட்ஸ்லாம் யூஸ் யூஸ் பண்ணி எஸ் புரியும், நமக்கு எல்லாமே தெரியும். But at the end of the day evidence is something which is going to decide யார் இங்கே குற்றவாளி, குற்றவாளிக்கான பனிஷ்மெண்ட் என்ன அப்படிங்கிறது.
இப்போ தஷ்வந்தோடைய தாயார் சரளாவை Daswanth கொலை பண்ணலைன்னா சேகர் கொலை பண்ணாரா? தஷ்வந்தோடைய ஃபாதர் சேகர் கொலை பண்ணாரு கேள்வி இருக்குல்ல.
எக்ஸாக்ட்லி.
இதை ஏன் நீதிமன்றமோ போலீஸோ இப்படி ஒரு கண்ணோட்டத்தில் ஏன் அணுகலை?
சி இது அடுத்த கட்டம். சி கண்ணோட்டம் தாண்டி இது எல்லாமே எங்கள் கேள்விகளாக கேட்கப்படும்.
இல்லை விடுதலை பண்ணிட்டாங்கல்ல. இப்போ விடுதலை பண்ணிட்டாங்கன்னா இப்படி இன்னொரு பார்வை இருக்கே.
இவரை விடுதலை பண்ணிட்டாங்க.
அப்போ Daswanth அவங்க அம்மாவை கொலை பண்ணலை, அப்போ யார் கொலை பண்ணா? அப்போ அந்த வீட்டில் யார் இருக்கா? அவர் தஷ்வந்தோட அப்பா இருக்கார், சேகர் இருக்காரு. அப்போ சேகர் தான் தன்னுடைய மனைவி சரளாவை கொலை பண்ணிட்டாங்களா? அப்போ Police தான் Daswanth மகனே அம்மாவை கொலை பண்ணதா கொலை பண்ணதா அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல.
சி இது எல்லாமே அந்த இடத்துல எவிடன்ஸ். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு கொலை சம்பவம் நடக்குது, சஸ்பீஷியஸ் டெத் அப்படின்னா இவங்க எல்லாரும் வளையத்துக்குள்ளே கொண்டு வருவாங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி அங்கே அவரோட தந்தை முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தார் இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது அந்த கண்ணோட்டத்தில் போகும், அந்த மாதிரியான என்கொயரிஸ் போகும். இப்போ இதிலே இந்த இந்த ஜட்மெண்ட் வந்துருச்சுன்னா, இல்லை யாராவது அப்பீல் போகும்போது இதெல்லாம் விசாரிக்கலைங்க, இதெல்லாம் விடுபட்டிருக்கு அப்படின்னும் போது போலீஸ்க்கு திரும்ப அங்கே ஒரு ஆர்டர் பாஸ் ஆகும், விசாரிங்க.
எஸ், அவங்க ஃபாதர்கிட்ட கேள்வி கேட்கணும்ல, உங்களுடைய மனைவியை யாரோ கொன்னுட்டாங்க, ஏன் நீ புகார் கொடுக்கலன்னு Police கேட்கணும்ல, நீதிமன்றம் கேள்வி கேட்கணும்ல, ஏன் இந்த கேள்வி கேட்கல?
இல்லை இப்போ ஒரு அப்போ அப்போ அவர் புகார் கொடுத்ததின் அடிப்படையில் தானே இவ்வளோ தூரம் இது வந்திருக்கு.
இல்லை, இவர் இப்போ நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு, நானா புகார் கொடுக்க போகல, போலீஸார் வந்து கேட்டதுனால நாங்கள் சைன் பண்ணேன்னு சொல்றாருல.
இதெல்லாம் அடுத்த கட்ட விஷயமா தான் இருக்க போகுது.
அதுக்குள்ள இவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்களா தஷ்வந்தை?
ஆமா, இப்போ இவர் அப்படி பண்ணும்போது திரும்ப நீங்கள் போய் முதல்ல இருந்து என்கொயரி நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல இருந்து நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லும்போது once final charge sheet submit பண்ணிட்ட அப்புறம் சொல்ல முடியாது இந்த இடத்துல. அது அடுத்த கட்ட அப்பீலை நோக்கி தான் போகும் இந்த இடத்துல. ஏன்னா once final charge sheet is done, ஏன்னா இங்கே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு எஃப்ஐஆர் ப்ராப்பராக போடல, ஏதாவது செக்ஷன்ஸ் விடுபட்டிருக்கு அப்படின்னா போலீஸ்க்கு எல்லா விதமான அத்தாரிட்டேட்டிவ் அத்தாரிட்டியும் இருக்குது இந்த இடத்துல எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணுறதுக்காக. இல்லைன்ற பட்சத்தில் நம்ம கோர்ட்டுக்கு போய் டைரக்ஷன் பெட்டிஷன் போட்டு எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ண சொல்லுவோம். அதே மாதிரி சார்ஜ் ஷீட்டும் முறையாக வந்து இந்த இடத்துல பண்ணப்படலைன்னா அந்த டைரக்ஷன் நம்ம போவோம். இல்லை அப்படின்னா சார்ஜ் ஷீட் குவாஷ் போவோம், எஃப்ஐஆர் குவாஷ் போவோம். ஓகே, இந்த இடத்துல இப்போ ஒரு அதிருப்தியான வந்துருச்சுல ஜட்மெண்ட். இப்போ யாராவது அடுத்தது அப்பீல், இப்போ யார் இங்கே அப்பீல் போக போகிறான்? தஷ்வந்தும் வெளில வந்தாச்சு. ஆப்போசிட் தரப்புனா வெளியாட்களாக இருந்தால் அவங்க தரப்பு இருப்பாங்க. இங்கே அவரோட தந்தை ஒன்று அப்பீல் போகணும், இல்லை யார் இங்கே அப்பீல் போக போகிறாங்கன்னும் போது இதெல்லாம் சரியாக விசாரிக்கப்படவில்லை அப்படின்னு இங்கே வந்தது இல்லையா டவுட்ஃபுல் ஃபேக்ட்ஸ் எல்லாமே, அதெல்லாம் வச்சு அங்கே விசாரிக்க சொன்னால் திரும்ப காவல்துறையினர் விசாரிக்கும் போது அதெல்லாம் ரிப்போர்ட்டாக கம்ப்ளை பண்ணப்பட்டு அதெல்லாம் அப்பீல் அங்கே சப்மிட் பண்ணப்படும். பட் யார் இதை முன்னெடுப்பு எடுக்க போகிறான்றது தானே இப்போ கொஷன்.
இந்த இடத்துல Police தோத்துருச்சுன்னு பார்க்கணுமா? Police மீண்டும் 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 Dhashwanth கேஸில் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணுமா?
சி இதில் Police தோத்துருச்சு இல்லை தப்பு பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் இல்லை.
இல்லை, ஏன் அப்படின்னா முதல் தொண்ணூறு நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கணும்.
திரும்ப அது ஆசனை கேஸ்ல ஆசனை கேஸ்ல
ஆறு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை கொலை வழக்கில் அப்படி தொண்ணூறு நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாததுனால தஷ்வந்துக்கு ஜாமீன் கிடைச்சி வீட்டுக்கு வந்து அம்மாவையும் கொலை பண்ணிட்டதா பேசப்பட்டுச்சு, சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அம்மாவை தஷ் Daswanth கொலை பண்ணலை அப்படின்னு இப்போ நீதிமன்றம் வெளியிட்டுருச்சு அப்படின்னா அப்போ Police சரியாக விசாரிக்கலை. முதல் தொண்ணூறு நாட்களுக்குள்ளேயும் போலீஸார் குற்றப்பத்திரிகை முறையாக பண்ணாதனால தான் இரண்டாவது கொலை நடந்துச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் போலீஸார் தான் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த கேஸ்லங்கிறது தானே ப்ரூவ் ஆகுது.
See, இங்கே காமன் டெர்மினாலஜியை நம்ம அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி நிறைய போக்சோ கேசஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெளில வந்துட்டு ட்ரையல் நடத்துகிறவங்களும் இருக்காங்க, உள்ளே இருந்து ட்ரையல் நடத்தி உள்ளே போகிறவங்களும் இருக்காங்க. ஓகே, இவரே இங்கே பெயிலில் வெளில வந்தார் because of loop ஹோல்ஸை யூஸ் பண்ணின்னு வச்சுக்கலாம். அதற்காக இவர் அம்மாவை தான் கொலை செய்ய வராருன்றது காவல்துறைக்கு தெரிய போகிறதில்ல, முதல் விஷயம். ஓகே, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா கிடைச்ச எவிடன்சஸ் எங்க முன்னா முதல்ல வந்து ஒரு கட்டமாக ஒரு ஒரு விஷயம் போகுது. அவங்க அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு, கொடுத்ததின் பேரில் விசாரிக்கும் போது Daswanth தான் அங்கே இருந்தார். ஏன் சி இப்போ இப்படி ரிலேட் பண்ணலாம், Daswanth இந்த கொலையை பண்ணாமல் இருந்திருந்தா ஏன் அவர் மும்பைக்கு போய் அப்ஸ்கண்ட் ஆகணும்? அவர் அங்கேயே இருந்திருக்கலாம்ல. ஏன் போ இந்த மாதிரி தான் இந்த நம்ம வந்து ரிலவென்சி கொண்டு வருவோம். ஒரு ஒரு என்கொயரி போகும்போது ரிலவென்சி ஃபேக்டர்ஸ் இப்படி தான் வரும். ஏன் மும்பைக்கு போனோம், மும்பை போனப்போ ஏன் தப்பி செல்ல முயற்சி பண்ணணும், திரும்ப ஏன் சரி என் மேலே தப்பு இல்லைன்றவங்க அதே இடத்துல இருப்பாங்களா, தப்பி செல்ல முயற்சி பண்ணுவாங்களா? இந்த மாதிரி ரிலவெண்ட் ஃபேக்டர்ஸ் வச்சு தான் அங்கே கொண்டு வரப்பட்டது. At the end of the day சொல்கிற மாதிரி இந்த பிறல் சாட்சி ஆகிறதா இருக்கட்டும், இல்லை போதுமான எவிடன்சஸ் இல்லாததா இருக்கட்டும், இப்போ போலீசார் இது எல்லாமே அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? மென்ஷன் பண்ணதன் விளைவாக தானே இவர் தான் இவர் தான் ஸ்ட்ராங் ஃபேக்டர்.
இல்லை போலீசார் முறையாக அந்த கேஸில் விசாரிக்கவே இல்லைங்கிறதுனால தானே Daswanth தன்னுடைய அம்மாவை படுகொலை செய்யப்பட்டதா சொல்லப்பட்ட கேஸ்லேருந்து வெளியில் வந்திருக்காரு.
இல்லை காமனாக அப்படி சொல்லிட முடியாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முறையாக விசாரிக்காதவங்க மும்பை போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வரணுன்ற அவசியம் கிடையாது இந்த இடத்துல.
ஆ
சரியா? விசாரணைகள் இருந்தது. ஏன்னா நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா பிறல் சாட்சியாக மாறுற எல்லா கேஸ்லையும் காவல்துறையினர் விசாரிக்கல நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? காமனாக சொல்லிட முடியாது இல்லையா? அட் the other end வந்து போலீசார் விசாரிக்காமல் இருக்க கேசஸும் இருக்கட்டும், அது வந்து நம்ம அடுத்தது பேச போகிற நம்மளோட அந்த கண்ணகி கொலை வழக்கில் இருக்கட்டும், ரெண்டு காவலர்களே இன்க்ளூட் ஆயிருக்காங்க, அது வேற விதமான டர்ன் அது ஓகே. பட் இந்த இடத்துல இந்த மிஸ்ட் அவுட் ஃபேக்டர்ஸ் ஏதாவது இருக்குன்றது நமக்கு வந்து ஒரு டெரிவேட்டிவாக வரும் பட்சத்தில்
இல்லை ஒரு பாமரனுக்கே தெரியுது, ஒரு ஜேர்னலிஸ்ட் எனக்கே தெரியுது. இது ஏன் ஒரு நீதிமன்றத்துக்கு தெரியல, ஏன் ஒரு Police விசாரணை அதிகாரிக்கு ஏன் தெரியலைங்கிறது தானே இப்போ கேள்வி.
சி திரும்ப நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்னா சரியாக விசாரிக்கல, போலீஸார் அதில் கொண்டு வரலன்றது பாயிண்ட் கிடையவே கிடையாது. அவங்க அப்பா கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் பேரில் ஒரு விசாரணை நடத்தப்பட்டது, எல்லாமே பட்டதன் விளைவாக தான். ஏன்னா அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா தான் கொலை பண்ணார் அப்படின்றதுக்கான ஒரு ஃபேக்டர்ஸ் இருந்து அதையும் சஸ்பெக்டாக உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல இல்லைன்றதா விஷயம். இப்போ கேட்கும்போது அப்போ Daswanth கொலை பண்ணலங்க, அப்போ யார் கொலை பண்ணிருப்பா அப்படின்னும் போது இது அடுத்த கட்ட அப்பீல் போகும்போது மேபி மிஸ்ட் அவுட் ஃபேக்டர்ஸ் எல்லாம் அவங்க விசாரணை செய்யப்படும். அப்போ இது இல்லைன்னும் போது அப்போ அடுத்தது யாரா இருக்கும்னு திரும்ப டே ஒன்லேருந்து இந்த Insvestigation ஸ்டார்ட் பண்ணும்போது தான் நமக்கு தெரிய வரும். இந்த இடத்துல
இது யாராவது மேல்முறையீடு செய்தால் மட்டும்தானே. இப்போ மேல்முறையீடு செய்யணும்னா ஒன்று Daswanth பண்ணணும், இல்லை தஷ்வந்தோட ஃபாதர் சேகர் பண்ணணும்.
Daswanth பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே, அவங்க அப்பா
சரி, அவருடைய ஃபாதர் சேகர் பண்ணணும், அவர் பண்ண மாட்டார்.
கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க.
ஒருவேளை பண்ணுனா மீண்டும் தன்னுடைய மகன் பாதிக்கப்படுவான்ங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ மேபி இருக்கலாம்.
சி அது அப்படி இல்லை. இப்போ இந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை வந்து கரெக்டாக சாட்சி சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டு தான் அவர் பண்ணியிருப்பார்.
எஸ்,
அவரே பிறல் சாட்சியாக மகனுக்கு சப்போர்ட்டாக தானே அந்த இடத்துல மாறி இருக்கார்.
ஆ தந்தை சேகர் Dhashwanth விஷயத்துல பிறல் சாட்சியா மாறின விஷயத்த நான் கொஞ்சம் உணர்வு ரீதியாக கனெக்ட் பண்ணி பார்க்கலாமா? தன்னுடைய மனைவியே இறந்துட்டா வாட்டெவர் யார் வேணா கொலை பண்ணிருக்கலாம், ஓகே. ஆனா தன்னுடைய மனைவி இனிமேல் வரப்போறது இல்லை. இப்போ அதற்காக தன்னுடைய மனைவியை, அதாவது அம்மாவே படுகொலை செய்த கேஸில் தன்னுடைய மகன் உள்ளே இருக்கான். பேசாமல் நம்ம சாட்சி பிறல் சாட்சியாக மாறிட்டா அட்லீஸ்ட் தண்டனைகள் குறைக்கப்படும் அப்படின்னு ஒரு மகன் மீதான பாசத்தில், அந்த பித்ரு சோகத்தில் தந்தை சேகர் வந்து இப்படி பிறல் சாட்சியாக மாறி இருக்காரு, அப்படி பார்க்கலாமா?
இதை நானுமே யோசிச்ச விஷயம் தான். வேற அது நான் தான் சொன்னேன், இது நானும் யோசிச்ச விஷயம் தான். நம்ம சொன்ன மாதிரி ஈக்விட்டி குட் கான்சைன்ஸ் கான்செப்ட்ஸ், அதை மனசாட்சிப்படி யோசிச்சோன்னா இப்படி யோசிக்கலாம். அப்போ ஆல்ரெடி அம்மா ஒய்ஃப் போயாச்சு, அம்மா போயாச்சு, ஆல்ரெடி நாற்பத்தி ஆறு வருடங்கள் டெத் பெனால்ட்டின்னு ஒன்று இருக்குது. மேலும் இந்த விஷயத்தை உள்ளே சேர்க்கறதை தாண்டி தன்னுடைய மகன், ஐ மீன் தாயே கொலை பண்ணான்ற பழி ஏன் வரணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு கூட மனசாட்சி ரீதியாக அவர் அந்த இடத்துல போயிருக்கலாம். ஓகே, அங்கே இருக்கும்போது நம்ம அந்த இடத்துல வந்து யாருமே ஃபோர்ஸ் பண்ணி இதுதான் இதுதான் நம்ம சொல்ல வைக்க முடியாது இல்லையா? அதற்கான விஷயம்தான் இங்கே பார்க்கப்படுது.
Dhashwanth கேஸை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டமாக எப்படி நகரும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இப்போ சுப்ரீம் கோர்ட் அப்பீல்ன்ற ஒரு விஷயம் போயிருக்கு. I mean it comes to Hasini case, அது அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போகுது. இதில் நம்ம அவர் அவரது தாய் சரளாவை கொன்ற வழக்கில் வந்து நம்ம இதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், அடுத்தது என்ன மாதிரி நகர்வு போக போகுது அப்படிங்கிற.
நம்ம சமூகத்தில் Dhashwanth மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கேஸாக இருக்கட்டும், பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை கேஸாக இருக்கட்டும், நிறைய பேர் இருக்காங்களே.
பொள்ளாச்சி தோ ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது.
இப்படி Dhashwanth மாதிரி இருக்கக்கூடிய சக இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய விஷயம்?
சி ஒரே விஷயம்தான் இங்கே என்னென்னா, யா நம்பி ஒரு ஃபேக்டர் விடுறாங்க அப்படின்னும் போது அதை கரெக்டாக பாதுகாத்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குற ஒரு விஷயம் இருக்கும்போது ஏன் அந்த மாதிரி கொடூரமான பார்வை திரும்புதுன்றது தான் தெரியல அந்த இடத்துல. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், இருபத்தி ஆறு வயசு எங்க, ஆறு வயசு எங்க, தனக்கே ஒரு ஒரு வேலை சொல்கிற ஒரு பத்தொம்போது இருபது வயசுல கல்யாணம் ஆயிருந்தாலும் தனக்கே அந்த வயசில் குழந்தை இருந்திருக்குமா இல்லையா?
எஸ் எஸ்
அந்த இடத்துல கண்டிப்பாக இருந்திருக்கும் அந்த இடத்துல. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் போது ஏன் அந்த பார்க்குற சி ஒரு ஒரு கட்டத்தில் இதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு கட்டத்தில் வந்து பெண்களோட ஆடை வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது, எங்கள் கண்ணு போகுது பார்க்குறோம் நாங்கள், அவங்க ஒழுங்காக ஆடை போடுறதில்ல, அதனால தான் ரேப்லாம் நடக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ இந்த மாதிரி பிறந்த பத்து மாத குழந்தைக்கா இருக்கட்டும், ஆறு மாத குழந்தைக்கா இருக்கட்டும், அப்போ இந்த மாதிரி நடக்கிறதுலாம் எங்கள் எழுபது வயசு மூதாட்டிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. அப்போ அதெல்லாம் எப்படி பார்க்க முடியும் அந்த இடத்துல? அப்போ அவங்களுக்கு தேவை சொல்வாங்கல்ல, ஒரு பெண்ணுன்னு பேப்பரில் எழுதி கொடுத்தாலும் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் நடக்குது ஒன்று. ரெண்டாவது அதே சேம் சமயம் என்னன்னா, இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும் போது என்ன தோணுதுன்னா, திரும்ப அந்த பெண்ணையோ பெண் குழந்தைகளையோ எல்லாரையும் அந்த வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டுற ஒரு ஆக்டிவிட்டி தான் நடக்கிற மாதிரி தான் பின்னோக்கி போயிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு கட்டத்தில் சசி சதி சிஸ்டம்லாம் இருந்தப்போ உனக்கு உன் கணவர் இருக்க வரைக்கும் தான் உனக்கு பாதுகாப்பு, உன் கணவர் இறந்துட்டா உனக்கு இந்த உலகத்தில் பாதுகாப்பே கிடையாது, உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சொந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் சொந்த குடும்பத்தை சார்ந்தவர்களாலே முன்னாடிலாம் யாரோ ஒருத்தர் தெரியாதவங்களால நடக்கும் அந்த மாதிரி இருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன், தம்பி, மாமா, சித்தப்பா, அப்பாவால் ஓகே, அதை தாண்டி இன்னும் என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஒரு த உறவுகளை நம்பி போகும்போது ஒரு ஃப்ரெண்டுனால, லவ்வர்னால, ஹஸ்பண்ட்னால, இவ்வளோ பேரால தான் அந்த இடத்துல நடக்கக்கூடிய இதை பார்க்க முடியுது பெண்களுக்கு. அட் the same time ஆண்களுக்கும் இங்கே நம்ம சொசைட்டியில் சொல்லி வளர்க்க வேண்டிய ஒரு விஷயம், ஆண்கள் உங்களுக்கும் கற்பு இருக்குது, நீங்களும் உத்தமனாக இருக்கணும், பெண்களுக்கு தான் பத்தினின்ற டேக் இல்லை, உங்களுக்கும் இருக்கணுன்றதை சொல்லி வளர்க்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். ஏன்னா எனக்கு ஒரு Crime நடக்குது அப்படின்னா சொசைட்டியில் போய் வீணாக போயிட்டாங்க, சொசைட்டியில் போய் வீணாக போயிட்டாங்கன்றது என்னை பொறுத்த வரைக்கும் society comes secondary, family comes first. குடும்பத்துலேருந்து எந்த மாதிரி நம்ம சொல்லி வளர்க்குறோன்றது ஒன்று இருக்குல்ல, ஒன்று. ரெண்டாவது அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறவங்க, இந்த Dhashwanth விஷயத்துலேயும் ஒன்று சொல்லப்படுது. இவர் அரெஸ்ட் பண்ண அப்புறம் அவரோட பிலாங்கிங்ஸ்லாம் எடுக்க போது தஷ்வந்தோட லேப்டாப்பில் ஃபுல்லாக அடல்ட் கண்டென்ட் மூவிஸாக இருந்ததுன்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த மாதிரி பெண்களுக்கு அகேன்ஸ்டாக நடக்கிற குற்றங்கள் மூணு விஷயங்கள் பெருசாக பார்க்கப்படுது. ஒன்று, இந்த மாதிரி ரெகுலர் பான் மூவிஸ் வீடியோ பார்க்குறவங்களா இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆல்கஹால், மூணாவது ட்ரக்கு. இது மூணும் பெரிய விஷயமா இருக்குது இந்த இடத்துல. ஸோ இதுவும் இந்த இடத்துல தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது.
Dhashwanth மாதிரி இந்த சமூகத்தில் நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களாவே ம தன்னைத்தானே மாற்றிக்கிட்டால் மட்டும்தான்
தன்னைத்தானே திருத்தி கொள்ளணும். ஏன்னா வரும் இந்த இடத்துல சி பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க நீதி இருக்குது, அதை டிலே ப்ராசஸ் ஆகிறது வந்துட்டு உள்ளே இருக்க சில ப்ரொசீடிங்ஸ்னால இது எல்லாமே இருக்குது. அந்த கட்டத்துக்கு போகிறதுக்கு பதிலாக தன்னைத்தானே ஒரு நல்ல மனிதராக ஒரு இடத்துல திருத்திக்கிட்டு இப்போ இதுவே இந்த ஆசிரியை வந்துட்டு அந்த இடத்துல தன்னுடைய குழந்தையாகவோ இல்லை ஒரு தங்கையாகவோ பார்த்துருந்தாலும் அந்த சம்பவமே நடந்திருக்காது இல்லையா அந்த இடத்துல. ஸோ அதுதான் அந்த மாற்றம் தான் இங்கே வரணும்.
ஓகே, அதாவது தவறான எண்ணங்கள் தோன்றக்கூடிய இளைஞர்கள் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டால் மட்டுமே இங்கே ஒரு நல்லது ஒரு சமூகம் முன்னெடுக்கப்படும்.
Exactly, change should start from within.
S, அப்படி ஒரு நல்லது ஒரு சமூகம் மலரும் அப்படிங்கிற விஷயங்களை முன் வச்சு நிறைய விஷயம் என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
அதுதான்.
மிக்க நன்றி.
நன்றி.